வணக்கம். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 6-1-2024 மார்கழி மாதத்தின் 21ஆம் நாள் சனிக்கிழமை இரவு 9:55 பிறகு ஏகாதசி திதியானது ஆரம்பமாகுது. ஏகாதசி திதி திருமாலுக்கு மிகவும் உகந்த திதி. அதுவும் குறிப்பாக மார்கழியில் வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி ரொம்ப சிறப்பு வாய்ந்த நாள். வைகுண்ட ஏகாதசிக்கு அடுத்த ஏகாதசியான இன்று இரவிலிருந்து பார்த்தீங்கன்னா நாளை இரவு 10:10 வரைக்கும் இருக்கு. ஆனால் நீங்கள் இந்த தாந்திரிகத்தை இன்று இரவு செய்யணும். ஏன்னா மார்கழியில் சனிக்கிழமையில் ஏகாதசி இரவில் இந்த தாந்திரிகத்தை செய்யணும். இதற்கு பிறகு வேற எந்த நாள் அதற்கு உகந்ததாக இருக்கோ அந்த நாளில் நான் இன்னொரு முறை பதிவு செய்கிறேன். ஏன்னா ஒருவேளை நீங்கள் தவறு விட்டால், ஏன்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன், அதிர்ஷ்டம் இருந்தால்தான் இந்த பதிவு உங்கள் கண்ணில் படும். ஒருவேளை நாளை காலையில் நீங்கள் பார்க்கலாம், இல்லை நாளாரணை காலையில் நீங்கள் பார்க்கலாம். இன்று இரவுக்குள்ளே உங்கள் கண்ணில் இதை பட்டுச்சு, உங்களுக்கு இது சாத்தியம் அப்படின்னா தவறாமல் இந்த ஒரு தாந்திரிகத்தை செய்யுங்க. திருமாலின் அம்சமான வாராகி தேவியின் பரிபூர்ணமான அருள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஒரு மனிதர் வாழ்க்கையில முன்னேறதுக்கு குலதெய்வத்தின் அருளும் இஷ்ட தெய்வத்தின் அருளும் எந்த அளவிற்கு தேவையோ அந்த அளவுக்கு நேர்மறை ஆற்றலானது மிகவும் தேவை. இறைவனின் பரிபூர்ணமான அருள் இருந்துச்சு அப்படின்னா தான் நேர்மறை ஆற்றல் சக்தி நம்ம கிட்ட வரும். நம்ம வீட்டுக்குள்ள தெய்வம் இருந்தா தான் நமக்குள்ள நல்ல எண்ணங்களானது வளர ஆரம்பிக்கும். வீட்டுக்குள்ள தெய்வத்தை வரவழைப்பதற்கும் உங்களிடம் நல்ல எண்ணங்கள் வளர்வதற்கும் இந்த தாந்திரிக பரிகாரம் நிச்சயமா உங்களுக்கு உதவியாக இருக்கும். இன்று இரவுக்குள்ள பசும்பால், பன்னீர், இளநீர் இது மூணுமே இப்போ ஒரு டம்ளர்ல, சின்ன டம்ளர்ல தான் எடுக்கணும், நிறையாலாம் எடுக்காதீங்க. ஒரு சின்ன டம்ளர்ல ரொம்ப சம அளவு இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. அதாவது இளநீர், பால், பன்னீர் மூன்றையுமே சம அளவுல ஊற்றி உங்கள் வீட்டில் நீங்கள் தூங்குற இடத்துல படுக்கை அறையில உங்கள் பக்கத்தில், அதாவது காலையில் எழுந்ததும் அதை பார்க்குற மாதிரி, ஏகாதசி காலையிலையும் இருக்குது, காலையில் ஏஞ்ச உடனே அதை நீங்கள் பார்க்குற மாதிரி உங்கள் பக்கத்தில் வச்சுக்கணுங்க. அந்த டம்ளர் மேலே உங்கள் கையை வச்சு மனதார இறையருள் வேணும், உங்களுக்குள்ள நேர்மறை ஆற்றல் சக்தியானது அதிகமாகணும் அப்படின்னு சொல்லி வாராகி தேவியையும் உங்கள் குலதெய்வத்தையும் மனதார வேண்டிட்டு அதை நீங்கள் தூங்குற இடத்துல பக்கத்தில் வச்சுக்கோங்க. நாளை காலை ஞாயிற்றுக்கிழமை காலை எழுந்ததும் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா குளிச்சுட்டு அதை கொண்டுட்டு போய் உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற ஏதாவது மரத்துக்கடியில் ஊற்றிருங்க. வேப்ப மரம், வன்னி மரம், நெல்லி மரம், வில்வ மரம், அரச மரம், ஆலமரம், அல்லது ஒன்றுமே இதெல்லாம் எனக்கு சாத்தியம் இல்லைங்க, எங்கள் வீட்டில் துளசி செடி இருக்குது, ஊற்றலாமான்னா தாராளமாக ஊற்றலாங்க. காலை எழுந்ததும் அதை பார்த்து கண் விழிங்கள். ஏகாதசி இரவில் இந்த மூன்று பொருளையும் ஒன்றாக கலந்து உங்கள் படுக்கை அறையில் வைத்து ஏகாதசி விடியும் காலையில் அதில் கண் விழித்து அதை கொண்டுட்டு போய் தெய்வ விருட்சத்தில் ஊற்றினால் தெய்வத்தின் பரிபூர்ணமான அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்குங்க. இப்ப நான் சொன்ன பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து Aathi Tamizhachi YouTube சேனலை பாருங்க. இப்பதான் முதன்முறையா பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. நேரம் கிடைக்கும் போது போய் மற்ற பதிவுகளை பாருங்க. நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.
வாராகி தேவியினர் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.